ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வந்து வாங்கிக்கோங்க, ஹாஃப் கேஜி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க, ஈரம் இல்லாமல் வெண்டைக்காயே. நெக்ஸ்ட்டு வந்து அடி சைடும் வால் சைடும் வந்து கட் பண்ணி தூக்கிடுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு வாணலில் நம்ம ஹீட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது பொன்னிறமாக வறுக்கணுங்க வெண்டைக்காய். அப்போ தான் அந்த வளவளப்பெல்லாம் போயிட்டு நமக்கு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் வந்து பொரியலுக்கு வந்து ஸ்டேஜ் வந்து வந்துருங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணதை வந்து நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணி அதில் பொரித்து எடுக்கலாம். அப்போ வந்து வளவளப்பு போகும்னு சொல்லலாம். இல்லை லைட்டாக வாணலில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது ஆயில் அதிகமாக வேணான்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காயை ஆயில் சேர்த்தாம நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பாருங்கள், வளவளப்பெல்லாம் போயிட்டு வெண்டைக்காய் வந்து நமக்கு இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் வந்து நிறைய நியூட்ரிஷன் சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வானொலி ஹீட் ஆகட்டுங்க. 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. பூண்டும் அதே மாதிரி தாங்க. பூண்டு ஒரு 4 தட்டி சேர்த்துக்கோங்க தோல் நீக்கிட்டு. அதுவும் இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். பூண்டு பொறுத்த வரைக்கும் கேஸ் ட்ரபிள் பிரச்சனையை சரி செய்யக்கூடியதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து பூண்டு தேவையில்லை, இருந்தாலே நம்ம சேர்த்து செய்யும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் தொப்பையில் உள்ள ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்பு சத்தெல்லாம் வெளியே வந்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. ஆனியன் வெங்க சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து நல்லா ஸ்லாஸ் பண்ணி நல்லா பிசைந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளிங்க. அப்போ தான் அந்த சாரமெல்லாம் இறங்கி நமக்கு டேஸ்ட்டான சூப்பரான டேஸ்ட்டை வந்து கொடுக்குன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன் மல்லித்தூள் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்குங்க, அதுக்காக மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேணாம்னாலே ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டுங்க. ஆனியன் ஃப்ளேவர் வந்து வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகாய் வேணுனாலே 2 ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஏன் ஆட் பண்ணலைன்னா பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வயிற்று ப்ராப்ளம் அல்சர் கில்சர் இருக்கும். அதனால் நான் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணலைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வதக்கிறதுலேயே நான் வந்து ஓரளவு வெண்டைக்காய் வந்து வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஸ்டேஜில் வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருக்கோம். இப்போ வந்து இன்னொரு டைம் வந்து நம்ம பொரியலுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சால்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக தான் சேர்த்தணும் சமையலில். ஏன்னு பார்த்திங்கன்னா அதிகமாக ஆயிடுச்சுன்னா நம்மளால் வந்து சாப்பிட முடியாது.
கம்மியாக இருந்தாலே கொஞ்சமாக சாப்பிட முடியாது போயிருங்க. அதனால் கரெக்டான ஸ்டேஜில் நம்ம வந்து சால்ட்டை வந்து சேர்த்துக்கணுங்க. சமையலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு தாங்க. அதை வந்து நீங்கள் பக்குவமாக கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் ஓரளவுக்கு குக்காகி வந்த பின்னாடி வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாங்க. அதாவது வெண்டைக்காய், இந்த சுரைக்காய், இதுக்கு இந்த பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்துனா தாங்க நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து சால்ட்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. அப்போ தான் நமக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா சுவையாக இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பொரியல்னால் என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துவோம். அந்த மாதிரி சேர்த்தாம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து வேர்க்கடலை தூளை வந்து பொன்னிறமாக வறுத்து அதை தூள் செஞ்சு நம்ம சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. சில பொரியலுக்கு வந்து தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். சில பொரியலுக்கு இந்த மாதிரி வேர்க்கடலை தூள் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்திக்கு வந்து சீராகும்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வெண்டைக்காய் பொரியல் வந்து முக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.